ஸ்ரீ குருப்யோ நமஹ. ShreeTV Spiritual நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய ஆலய ரகசியத்தில் ஆலய ரகசியம் என்றால் என்ன என்பதை பற்றி கூறப்போகிறேன். Alaya Ragasiyam என்பதில் இரண்டு பதங்கள் உள்ளது. ஒன்று ஆலயம், மற்றொன்று ரகசியம். ரகசியம் என்றால் மிகவும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டியது என்பது அர்த்தம். இது நம் அனைவருக்கும் தெரிந்தது. அடுத்தது ஆலயம். ஆலயம் என்ற பதத்திற்கு காரணாகமத்தில் இதற்கு சமானமாக வேறு பதங்கள் காணப்படுகின்றன. ஆனால் ஆலயத்திற்கு சமானமாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒரு சூழ்நிலையில் வருவதால் அதனுடைய அர்த்த பேதத்தால் இவை வித்தியாசப்படுகின்றது. அவை பிராசாதம், விமானம், ஹர்மியம், தாம, நிலையகா, நிகேதனம் போன்றவைகளாகும். இவற்றில் ஆலயம் என்பதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன அந்த பதம் கூறுகின்றது என்றால், ஆசமந்தாத் எஸ்மின் லீயந்தே இதி ஆலயா. எல்லா பக்கங்களிலிருந்தும் எவை ஒரு இடத்தில் இணைகின்றதோ அந்த இடத்திற்கு ஆலயம் என்று பெயர். எல்லா பக்கங்களிலும் என்றால் எல்லா திக்குகளிலிருந்தும் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், ஜீவாத்மாக்கள் அனைத்தும் எந்த ஒரு இடத்தில், எந்த ஒரு ஆலயத்தில் இணைகின்றதோ, ஒன்றுபடுகின்றதோ அல்லது லயத்தை அடைகின்றதோ அதற்கு ஆலயம் என்று பெயர். எதனால் இந்த ஆத்மாக்கள் லயத்தை அடைய வேண்டும் என்றால், இந்த ஆத்மாக்கள் உன்னத நிலையை அடையும் பொருட்டும் எல்லாவிதமான ஐஸ்வர்யங்களை அடையும் பொருட்டும் ஆலயத்தில் இணைகின்றது. இவ்வாறு நன்றாக இணைந்த இந்த ஆத்மாக்கள் பரமேஸ்வரன் அனுகிரகத்தால் எல்லாவற்றையும் அடைகின்றது. இவ்வாறு அடைவதற்கு விருப்பம் கொண்ட சில பேர் நாமும் இது போன்ற ஆலயங்களை அமைத்து அனைவருடைய க்ஷேமத்திற்காகவும் நாம் பூஜைகள் போன்றவற்றை செய்து எல்லா ஆத்மாக்களுக்கும் நற்கதியை செய்ய வேண்டும் என்று ஒருவர் விரும்பினால் அந்த இடத்தில் எவ்வாறு ஆலயம் அமைக்க வேண்டும் என்பதை பற்றி ஆகமங்கள் கூறுகின்றது. அதாவது முதலில் பூ பரீட்சை செய்து அந்த இடத்தில் ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று கூறுகின்றது. இதே போன்ற ஒரு சூழ்நிலை வியாசரால் எழுதப்பட்ட 18 புராணங்களில் ஒன்றான சிவமகா புராணத்தில் சௌனகர் போன்ற ரிஷிகள் சூதர் என்பவரை அடைந்து சிவனுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று சிவனுடைய அனுகிரகத்தை இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அனுபவிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்று அவரிடம் கேட்கிறார்கள். அதை கேட்டுவிட்டு சூதர் கூறுகின்றார், ஒரு நல்ல இடத்தை இதற்காக தேர்வு செய்து அந்த இடத்தில் சிவலிங்கத்தை முதலில் அமைத்து பூஜைகள் செய்து வர வேண்டும். பிறகு இந்த சிவனை ஒரு நல்ல இடத்தில் எடுத்து சென்று கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்காக தாமம் அல்லது ஆலயம் என்பதை அமைக்க வேண்டும். அந்த கர்ப்ப கிரகமானது எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் கண்ணாடி போன்று மிகவும் சுத்தமாக பளபளவென்று இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அந்த இடத்தில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜைகள் செய்வதின் வாயிலாக மக்களானவர்கள் ஜீவாத்மாக்கள் இறைவனிடம் தேடி வருவார்கள். இவ்வாறு வரும்பொழுது அவர்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும் என்பதை சிவபுராணம் மிக அழகாக கூறுகின்றது. அதாவது ஆகமத்தில் எந்த ஒரு விஷயத்தை கூறப்பட்டுள்ளதோ, லட்சணமாக எதை கூறப்பட்டுள்ளதோ அதை ஒரு கதையாக நமக்கு சிவபுராணமானது கூறுகின்றது. பொதுவாகவே நமக்கு கதையாக எந்த விஷயத்தையும் கூறினால் அது நமக்கு மிகவும் சுலபமாக புரிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்கின்றது புராணம். புராணத்தில் அந்த ஆலயத்தை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதை பற்றி சூதரிஷி கூறும்பொழுது சாஸ்திரங்களில் கூறியபடி ஆலயமானது அமைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எனவே புராணத்திற்கும் சாஸ்திரங்களுக்கும் வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் அனைத்திற்கும் தொடர்பு பரஸ்பரமாக இருக்கின்றது என்பது தெரிகின்றது. இவ்வாறாக ஆலயம் என்றால் என்ன, அதனுடைய சிறப்பு தன்மை என்ன என்பது தெரிந்து கொண்டோம். இப்படி ஆத்மாக்கள் அனைத்தும் ஆலயத்தை நோக்கி வருகின்றது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அந்த காரணம் என்ன என்பதை பற்றி அடுத்த ஆலய ரகசியத்தில் பார்ப்போம். நமஸ்காரம்.